பழனி கோவில் உண்டியல்கள் விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை காரணமாக குவிந்த பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பியது. இதையடுத்து கடந்த இரு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் காணிக்கை வரவு ஐந்து ரூபாய் அறுபத்தி நான்கு பைசா கோடியை தாண்டியது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை காரணமாக குவிந்த பக்தர்கள் கூட்டத்தில் நாற்பது நாட்களில் நிரம்பியது. இதையடுத்து கடந்த இரு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து பிரித்து எண்ணப்பட்டது. இருநாள் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் ஐந்து கோடியே அறுபத்தி நான்கு இலட்சத்து அறுபத்தொன்பது ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்தேழு கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்காம் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் ஆசிரியர்கள் டோட் வங்கி ஊழியர், கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர்.